ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கை பிரஜோதயாத். மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். வாக்தேவியை ச வித்மஹே பிரம்மபத்னியை ச தீமஹி தன்னோ வாணி பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாப்பியோ நமஹ. இன்று 21 நவம்பர் 2016 கார்த்திகை மாதம் 6ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சப்தமி காலையில் 8:23 வரைக்கும் இருக்குது. ஆயிலி நட்சத்திரம் காலையில் 10:23 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் முதல் சோமவாரம், அதாவது கார்த்திகை மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. இன்னைக்கு கரிநாள். இன்னைக்கு கிரகநிலையை பொறுத்தவரை காலையில் 10:23க்கு சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். மற்ற கிரகங்களில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கும் சந்திரனை உங்களது ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் உச்சமாக இருந்து பார்க்கிறார். சந்திரமங்கள யோகம் இதனால் உண்டாகிறது. நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களும் வேகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வசூலாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்பத்தில் உங்கள் பேச்சை கேட்டு அனைவரும் நடப்பது மனமகிழ்ச்சியை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று வாக்கு கொடுப்பதற்கு முன் ஜாக்கிரதையாக பார்த்து கொடுக்கவும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். முதலீடு செய்வதற்கு முன் தகுந்த ஆலோசனை செய்து கொள்வது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று காலை 10:23க்கு மேல் உங்கள் ராசிக்குள் விரையாதிபதி சந்திர பகவான் வருவதால் சந்திரன் ராகுவுடன் தொடர்பு கொள்கிறார். தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் நல்ல செய்திகளாக உங்கள் காதிற்கு வந்து சேரும்.
எக்ஸ்போர்ட் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு இன்று மிக மிக அருமையான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபாதிபதி சந்திர பகவான் விரய ராசிக்குள் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசிநாதன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். சுப விரய செலவுகள் இன்று ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்யும் தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுடன் திரிகோண சம்பந்தம் பெறுகிறார். தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்திற்குள் வருகிறார். தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசாங்கத்தின் மூலமாக மிகுந்த அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை மேலிடம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதி சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்திற்குள் வருகிறார். ராசிநாதன் குரு தொழிற்ஸ்தானத்தில் நன்றாக இருக்கிறார். பஞ்சம விரையாதிபதியான மங்களகாரகனான செவ்வாய் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக சுபகாரியங்களில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு காலை 10:23க்கு மேல் சந்திராஷ்டமம் தொடங்க இருப்பதால் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ஜாக்கிரதையாக பிரயோகப்படுத்தவும். வாக்கு கொடுப்பதற்கு முன் கவனித்து கொடுக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து மோதல்கள் ஏற்படலாம். பங்குதாரர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் எந்த ஒரு விஷயமானாலும் நன்கு ஆலோசித்து தீர முடிவெடுப்பது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குவது நன்மை தரும். எந்த ஒரு விஷயமானாலும் அதிக ஸ்ரத்தை, அதிக முயற்சி அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம்.
இன்னைக்கான ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, நவக்கிரகங்களை வலம் வரும் முறை. இப்போது சிவன் கோயிலில் எடுத்துட்டோம்னா அங்கே நவக்கிரகங்கள் இருக்கும். அந்த நவக்கிரகத்தை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில குழப்பங்கள் சில மக்கள்கிட்ட இருக்குது. அது மாதிரி அது என்ன குழப்பங்கள் அப்படின்னா, 7 கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்கள் வந்து நேர் பாதையிலும் ராகு கேது வந்து எதிர்பாதையிலும் வந்து பயணம் செய்வார்கள் ஒரு ஜாதக கட்டத்தில். அதாவது வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்கள் வந்து கிளாக் வைஸாகவும் ராகு கேதுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸாகவும் வந்து சுற்றுவாங்க. அப்போ அதனால் அந்த நவக்கிரகங்களை வலம் வரும்போது எப்படி வலம் வராங்க அப்படின்னா, 7 சுற்று வந்து கிளாக் வைஸ் ஆகவும் மீதி 2 சுற்று வந்து ஆன்டி கிளாக் வைஸாகவும் வந்து சுற்றி வராங்க. இந்த முறை வந்து தவறு. ஏன் அப்படின்னா, நவக்கிரகங்களில் ராஜநாயகனாக, அதாவது நவக்கிரகங்களில் வந்து முதன்மையானவனாக நாம் கருதக்கூடியவர் வந்து சூரியன் தான். அவர் வந்து கிளாக் வைஸாகத்தான் சுற்றுறாரு. இந்த மீதி இருக்கக்கூடிய 8 கிரகங்களுமே சூரியனை சார்ந்தே தான் இருக்கு. அதனால வந்து அந்த கிரகங்களையும் நாம வலம் வரும்போது கிளாக் வைஸாகத்தான் சுற்றி வர வேண்டும். இப்போ தனித்தனியான சன்னதிகள் இருக்கு. தனித்தனியான சன்னதிகள்னா சூரியனுக்கு தனி சன்னதி, சந்திரனுக்கு தனி சன்னதி, குருவுக்கு தனி சன்னதி, ராகுவுக்கு தனி சன்னதி, கேதுவுக்கு தனி சன்னதி இருக்கு அப்படின்னா, தனித்த ராகு தனித்த கேது இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து நாம ஆன்டி கிளாக் வைஸாக நாம சுத்துறது தவறு இல்லை. ஆனால் நவக்கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து இருக்கும்போது நாம் கிளாக் வைஸாகத்தான் சுற்ற வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த நவக்கிரகங்களை வலம் வரும்போது அந்த நவக்கிரகங்கள் பேரை சொல்லியே நாம் வந்து வலம் வரலாம். இப்போ வந்து ஓம் ஞாயிறு போற்றி போற்றி, ஓம் சந்திர பகவான் திருவடிகள் போற்றி போற்றி, ஓம் செவ்வாய் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி, அது மாதிரி உங்களுக்கு தெரிந்த ஒரு மந்திரங்களை வந்து சொல்லலாம். இந்த மந்திரம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நமது மனம் வந்து ஒருமுகப்படும். அதனால தான் நம்ம வந்து அந்த மந்திரம் வந்து நாம் சொல்கிறோம். நவக்கிரகங்களை வலம் வரும்போது தயவுசெய்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றாதீங்க, கிளாக் வைஸ்லேயே சுற்றுங்க. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேற ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.